Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான ஆந்திரா ஸ்டைல் பச்சடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது டக்குன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். நம்ம எப்பயும் சாப்பிட்ற சட்னி குருமாலேருந்து ரொம்பவே வித்தியாசமாக இட்லி தோசை கூட சாப்பிட்றக்கும் சாதத்தோடு சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்குறேன். இது ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேம்க்கு நடுவில் வச்சு இந்த வேர்க்கடலையோட தோல் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்ல நிறம் மாறி இந்த வேர்க்கடலையோட தோல் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதே பேனில் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துட்டு மல்லி எடுத்து அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறேங்க. கூடவே ஒரு 10 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நீங்கள் வரமல்லி சீரகம் சேர்த்துனீங்கன்னா உடனே நல்லா பொரிஞ்சு வறுப்பட்ட மணம் வரும். அந்த மாதிரி நல்லா வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக 2 எடுத்து இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்து கூட வதக்கி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி உப்பு சேர்க்கலை. ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட இந்த வெங்காயத்தை பாதி இந்த மாதிரி வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இந்த மிளகாய் நல்லா காரம், அதனால் 3 சேர்த்துருக்கிறேன். இந்த பச்சடி கொஞ்சம் காரம் தூக்கத்தில் இருந்தால் தான் நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் கூடுதலாகவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. நீங்கள் வர மிளகாய்க்கு பதிலாக மிளகாய் தூளும் சேர்க்கலாங்க. மிளகாய் தூள் சேர்க்கிற பட்சத்தில் அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 8லேருந்து 10 பல்லு பூண்டு எடுத்து தோலோடு அப்படியே கழுவிட்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தோல் நீக்கியும் சேர்த்துக்கலாம். தோலோடு சேர்க்கும் போது நம்ம அரைப்படும் போது சுத்தமாக அந்த தோல் தட்டுப்படாத அளவுக்கு நல்லா அரைப்பட்டு வந்துடும். அதனால் தோலோடையே சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா அதே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அடுத்ததான் இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு புளிப்பு சேர்த்துனீங்கன்னா இந்த பச்சடி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நான் எடுத்துருக்கிற வெங்காயத்துக்கு காரத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம சேர்த்தனா மஞ்சள் தூளியும் இந்த புளியும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா கடைசி அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை க்ளீன் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே ஒரே ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருக்குறாங்க. கருவேப்பிலையும் மல்லியும் சேர்த்துனதுக்கப்புறமா ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அந்த பேனோட சூட்லேயே அப்படியே பெரட்டி எடுத்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க.
அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலையாக சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வெங்காயம் வதக்கும் போது வதக்கி வச்சுருந்த புளியும் காரத்துக்காக சேர்த்துருந்த வர மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடராக பொடிச்சிட வேண்டாம், லைட்டாக கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரன்னு பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயத்தை அப்படியே சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை முழுசாக சேர்த்துனதுக்கப்புறமா தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த பச்சடி தண்ணி எதுவும் சேர்க்காமல் அரைக்கணும். சீக்கிரம் கெட்டும் போகாது. 2 நாள் கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரன்னு அரைச்சிக்கலாம். இல்லை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஆந்திரா ஸ்டைல் வேர்க்கடலை பச்சடி ரெடி. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தோசை ஊற்றிருக்கேன். அது கூட வச்சு தான் சாப்பிட போகிறேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான பச்சடி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.